இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ராகு கேது பெயர்ச்சி என்பது வருகின்ற 26ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 ராகு கேது பெயர்ச்சி பெறுவார்கள். அப்படி பெயர்ச்சி பெறும்போது விருச்சக ராசிக்காரர்களான உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் ராசியில் ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு 10ஆம் ராசியில் கேது பகவானும் அமர்ந்து 1.5 ஆண்டு காலம், அதாவது 18 மாதம் பலன்களை தர இருக்கிறார்கள். இதில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களாக இருக்குமா, இல்லை பாதகமான பலன்களாக இருக்குமா என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். விருச்சக ராசி செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ராசி. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவானாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த 2025 4ஆம் ராசியில் அமரக்கூடிய சர்ப்பகிரகம், சாயாகிரகம், கரும்பாம்பு, செம்பாம்பு, ராகு கேது என்றெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கும் இந்த ராகு கேதுக்கள் 4ஆம் இடத்தில் ராகு பகவானும் 10ஆம் இடத்தில் கேது பகவானும், 5ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் கேது மிகவும் வலிமையாக இருந்து உங்களுக்கு நற்பலன்களை கொடுத்திருப்பார்கள். கொடுப்பதற்கு கேது பகவான் மிகவும் நல்ல இடத்தில் அமர்ந்திருந்தார். 11ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானம். அது மட்டுமில்லாமல் லாபஸ்தானம். உங்களுக்கு லாபங்கள் என்பது பெரிதளவு கிடைத்திருந்தால் உங்களுடைய ஜாதகம் வலிமையாகவும் மிகவும் சிறப்பாகவும் இருந்திருக்கிறது என்பது அர்த்தம்.
அப்படி இல்லாமல் உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்கள் இல்லாமல் போனால் ஜாதக வலிமை பெரிதளவு உங்களுக்கு உதவி செய்யவில்லை என்று தான் நீங்கள் நினைக்கணும். அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது ராகு பகவான் 5ஆம் இடத்தில் இருந்தார். கூடவே அர்த்தஷ்டம சனியும் இருந்ததால் இதை தடுத்திருக்கலாம். பெரிய வெற்றி இல்லை, பெரிதளவு லாபம் இல்லை, ஆனால் ஓரளவுக்கு நன்மைகள் நடந்தது என்று நீங்கள் சொன்னால் அந்த ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுத்தது கேது பகவானாகத்தான் இருக்கும். அடுத்தது குரு பகவானும் உங்களுக்கு 7ஆம் ராசியில் இருந்து அர்த்தஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கொடுத்து வந்த பல வகையான உடல் உபாதை, தொழிலில் பிரச்சனை, வருமானத்தில் ஏற்பட்ட குறைகள், தடைகள், இதிலிருந்து உங்களை காப்பாற்றியது கேது பகவான், குரு பகவான், ராகு பகவான். சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருந்து இப்பொழுது பெயர்ச்சி பெற்று 5ஆம் இடத்திற்கு செல்ல போகிறார். அர்த்தாஷ்டம சனி விலக போறது. ஆனால் ராகு பகவான் 4ஆம் இடத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான பலன்களை தரமாட்டார். எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, 4ஆம் இடம் என்பது சனி பகவானுக்கு மட்டுமல்ல, குரு, ராகு, கேது, சனி இந்த 4 கிரகங்களும் 4ஆம் ராசியில் அமர்ந்தால் உடல் நலத்தில் பாதிப்பை கொடுக்கும். சனி பகவான் இதனால் வரையில் 4ஆம் இடத்தில் இருந்தபோது ராகு, கேது, குரு பகவான் அவர் செய்கின்ற கெடு பலன்களை தடுத்து உங்களை காப்பாற்றி வந்தார்கள். இப்போ ராகு பகவான் 4ஆம் இடத்திற்கு வரார். சனி பகவான் 5ஆம் இடத்திற்கு போக போறார். இதில் எந்த விதமான பெரிதளவு பாதகம் எதுவும் இருக்காது. பாதகம் என்பது 4இலே இருந்த சனி பகவான் 5ஆம் இடத்திற்கு போவது, 5ஆம் இடத்தில் இருந்த ராகு 4ஆம் இடத்திற்கு வருவதால் 5இல் இருக்கக்கூடிய பயிற்சி பெற்று அமரக்கூடிய சனி பகவான் ராகு பகவான் உடல் நலத்தில், வருமானத்தில், தொழிலில் செய்கின்ற அனைத்து வகையான செயல்களிலும் பிரச்சனைகள் வந்தால் சனி பகவான் காப்பாற்றிடுவார். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்தில் சனி பகவான் அமரும்போது ராகு பகவான் பெரிதளவு கெடு பலன்களை தந்துவிட முடியாது. அடுத்ததாக கேது பகவான் 10ஆம் இடத்திற்கு சிம்ம ராசியில் அமருவது. சிம்ம ராசியில் உங்கள் ராசிக்கு 10ஆம் ராசி, அந்த ராசியில் கேது பகவான் அமர்ந்தால் கெடு பலன்களாக இருக்குமா நற்பலன்களாக இருக்குமா என்பதுதான் இப்போ இருக்கக்கூடிய கேள்வியே. பத்திலே கேது பகவான் அமரும்போது தொழிலில் மாற்றங்கள் இருக்கும், தொழிலில் சில பிரச்சனைகள் இருக்கும். வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தால் வியாபாரத்தில் பிரச்சனைன்னா என்ன? போட்டி, பொறாமை, உங்களுக்கு எதிரிகளை உருவாக்குவது, எதிர்ப்புகள் அதிகமாவது. அப்படி போட்டி போறாம எதிர்ப்புகள் செய்கிற தொழிலையும் வியாபாரத்திலையும் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில் அப்படி ஒரு போட்டி போறாம வரும்போது இந்த தொழிலை செய்யலாமா இல்லை வேணாமா, இந்த தொழிலை விட்டுட்டு வேற எந்த தொழிலாவது செய்யலாமா என்கின்ற எண்ணங்கள் தோன்றும். ஆனால் தொழிலை விட்டுட்டு போயிடவே முடியாது. அப்படி ஒரு விரக்தியும் மனக்குழப்பமும் தொழில் செய்யலாமா வேணாமா என்கின்ற ஒரு மன கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தான். ஆனால் இது கேது பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும் 1.5 ஆண்டு காலம் இதை செய்வாரா என்றால் செய்ய மாட்டார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, எந்த கிரகமாக இருந்தாலும் நற்பலன்களை தருவதாக இருந்தாலும் கெடு பலன்களை தருவதாக இருந்தாலும் ஆரம்பத்தில் பயிற்சி பெறாங்க இல்லையா, அந்த பயிற்சி பெறும்போது ஆரம்பத்தில் கடுமை காட்டுவார்கள். அதற்கு பிறகு மெல்ல மெல்ல அந்த கோபங்கள் குறைந்து அதற்கு பிறகு நற்பலன்களை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க.
இந்த மாதிரி நேரத்தில் தான் ஜாதகத்தில் தசா வலிமையாக இருக்கணும். தசான்னா என்ன என்பது ஒவ்வொரு பதிவிலும் தெளிவாக நான் சொல்லியிருக்கேன், இப்போவும் சொல்லிடுறேன். உங்களுடைய ராசி விருச்சக ராசி. விருச்சக ராசியில் இருப்பதோ விசாகம், அனுஷம், கேட்டை, இதுதானே உங்கள் நட்சத்திரம். இப்போ ராசி விருச்சக ராசி தான், நட்சத்திரம் 3 நட்சத்திரம். ஆனால் லக்கினம் வேற ஒன்றாக இருக்கும், லக்கினம் வேற ஒன்றா இருக்கும். ஒரு ஒரு விருச்சக ராசிக்காரங்களுக்கு லக்கினமும் ராசியும் விருச்சகமாகவே இருக்கும். அது பல நூறு பேருக்கெல்லாம் இருக்காது, யாரோ ஒருத்தருக்கு இல்லை ஒரு 5 பேர் 10 பேருக்கு தான் லக்கினமும் ராசியும் ஒன்றாக இருக்கும். அப்படி இல்லாமல் லக்கினம் வேறு ஒன்றாக, ராசி என்பது விருச்சக ராசியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது எந்த லக்கினமாக இருக்கோ அதுதான் ஒன்று. அதை ஒன்றா எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம கணக்கு போட்டுட்டோம்னா 12 ராசிகளிலும் எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் இருக்கிறதோ அந்த கிரகங்களுடைய தசாவைத்தான் ராசி என்கின்ற விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரங்கள் அந்த தசாவை நமக்கு பலனாக கொடுக்கும். இப்போ விசாக நட்சத்திரம்னா என்ன? ஆரம்ப தசா குரு தசா, அதற்கு பிறகு சனி தசா வர இல்லையா, அதற்கப்புறம் புதன் தசா வர இல்லையா. அந்த தசாவை என்ன நடக்கிறது, என்ன நடக்க போகிறது, இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இப்போ என்ன நடக்க போகிறது, அடுத்தது என்ன நடக்க இருக்குது என்பதை மிகவும் தெளிவாக நமக்கு எடுத்து சொல்லக்கூடியது தான் தசா, ராசி, நட்சத்திரம். நிறைய பேர் ஜோதிடத்தை சொல்லுவாங்க, இன்னும் ஒரு 6 மாதம் பொறுமையாக இருங்க, தசா மாறிடுது, ரொம்ப நல்லா வரப்போகிறேன், நல்ல நிலையில் வரப்போகிறேன்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி தசா வலிமையாக இருந்தால் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, பயமே தேவையில்லை. தசா வலிமையாக இருக்கணும். இதே மாதிரி தான் விசாக நட்சத்திரமாக இருந்தாலும் இப்படித்தான், அனுச நட்சத்திரமாக இருந்தாலும் இப்படித்தான், கேட்டை நட்சத்திரமாக இருந்தாலும் இப்படித்தான் பலன்களை நாம் தெரிஞ்சுக்கிறது.
குரு சனி ராகு கேது மட்டும் பயிற்சி ஆயிட்டா வாழ்க்கையில் வளர்ச்சியும் வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்கிறது கிடையாது. குரு சனி ராகு கேது நல்ல இடத்துல இருந்தா அந்த தசாவோடு இணைந்து இவங்களும் நற்பலன்களை அள்ளி கொடுப்பாங்க. சரி, ஒருவேளை குரு சனி ராகு கேது கெட்ட இடத்துல வந்துட்டாங்க. இப்போ ராகு கெட்ட இடம்தான். இவ்வளோ நாளாக சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். இப்போ ராகு வந்து அந்த இடத்துல அமர போறார். கேது வந்து 10ஆம் இடத்துக்கு போக போறார். இதே 2025 குருவும் 8ஆம் இடத்துக்கு போக போறார். 4 கிரகங்களில் சனி பகவான் மட்டும் நல்ல இடத்துல இருக்கிறார். இந்த 4 கிரகங்களும் கெட்ட இடத்துல கூட இருக்கட்டும், தசா நல்லா இருக்கான்னு பாருங்க. அது நல்லா இருந்தாதான், அது எதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றோன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த தசா நல்ல நிலையில் இருந்தால் இப்போ ராகு பகவான் 4ஆம் இடத்துல, குரு 8ல், கேது 10ல், இந்த 3 கிரகங்களும் கெடு பலன்களை தரும் இல்லையா? அந்த கெடு பலன்களை உங்களை பெருசாக பாதிக்காத அளவுக்கு தடுத்து உங்களை காப்பாற்றிடும். ஜோதிடர்கள் மேலே நீங்கள் குறை சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. பலன்கள் ரொம்ப தப்பாக சொல்கிறாங்க, மனசு கஷ்டமாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒரு மன கஷ்டம் வருது இல்லையா? இந்த 3 கிரகங்களும் கெட்ட இடத்துல இருக்கும்போது தசா நல்லா இருந்தால், தசா தான் உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா தான் மிகவும் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி. அது நல்லா இருக்கும்போது எந்த சனி பயிற்சியானாலும் பயப்படாதீங்க, எந்த ராகு கேது குரு பயிற்சியானாலும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்க நல்ல இடத்துக்கு வந்தால் நல்லது செய்ய போகிறாங்க, கெட்ட இடத்துக்கு வந்தால் கெட்டது செய்ய போகிறாங்க. தசா சரியில்லைன்னா தான் இவங்க நல்ல இடத்துக்கே வந்தாலும் பெருசாக நன்மையே செய்ய மாட்டாங்க. கெட்ட இடத்துக்கு வரும்போது மட்டும் அதிகப்படியான தொல்லைகளையும் கஷ்டங்களையும், பொருள் இழப்பு, உறவு சிக்கல், பல வகையான சோகங்களும் இழப்புகளும் துன்பங்களும் கொடுத்துறது தசாவும் சரியில்லாமல் போனாதான். தசா நல்லா இருக்கிறவங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் 2025 விருச்சக ராசிக்காரங்க தசா நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் சில சோதனை காலம் வரும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, ராகு 4ஆம் இடத்தில் பெரிய நன்மை இல்லை, அது கெடுக்கின்ற ஸ்தானம் தான், பெருசாக ஒன்றும் இல்லை. உடல்நல, மனநல, செய்கிற தொழில், குடும்பம், அதுக்கப்புறம் கொடுக்கல் வாங்கல், உறவு சிக்கல், இதில் 18 மாசமா செய்ய மாட்டார். முதல்ல ஒரு 5 மாதம் 6 மாதம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் சரி பண்ணி வந்துடலாம். கேது 10ல் தொழிலில் பல வகையான கஷ்டங்களை கொடுப்பார். தொழிலை வேணாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வரும். ஆனால் ரொம்ப கஷ்டம் வர நேரத்தில் யாராவது உங்களுக்கு உதவியோ, அது நீங்கள் செய்கிற தொழிலாக கூட இருக்கலாம், அதன் மூலியமாக நன்மைகள் வந்து உங்களை காப்பாற்றிடும். ஆனால் இந்த 2025 குரு பகவான் 8க்கு போகிறார் பார்த்தீங்களா? குரு பயிற்சி பற்றி தனியாக போகிறோம். குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு போகிறது தான் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா குரு பகவான் ஒரு சாதாரண கிரகமே கிடையாது. அவர்தான் நமக்கு வரக்கூடிய பணம், நல்ல பெயர், பேர் புகழ், தொழிலில் லாபம், குடும்பத்தில் சந்தோஷம், புத்திர பாக்கியம், வீடு மனை அமையிறது, அது மட்டும் இல்லாமல் நாம் வண்டி வாகனம் வாங்கிறது, குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள், இது எல்லாமே செய்யணுன்னாக்கா நீங்கள் எந்த ஜோதிடர்கிட்ட போனாலும் குருபலம் பார்க்கலாம் இருன்னுவாங்க. அதுவும் விருச்சக ராசியான உங்களுக்கு குரு பகவான் யோக அதிபதி. அந்த யோக அதிபதி விருச்சிக ராசிக்கு மட்டும் இல்லை, 12 ராசி எந்த ராசியாக இருந்தாலும் குரு பகவான் 8க்கு போகிறது தான் ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒரு வருஷம் பூரா கஷ்ட பலன்களை கொடுக்க மாட்டார். 5 மாதம் 6 மாதம் அதை தாக்கு பிடிச்சாவே போதுமானது விருச்சக ராசிக்காரங்க. ஒரு 5 மாதம் பொறுமையாக இருங்களேன். அவர் மே மாதம் 11ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். அதிலிருந்து நீங்கள் எப்படி வேணாலும் பாருங்கள், 5 இல்லை 6 மாதம் மட்டும் உங்களை நீங்கள் தைரியத்துடன் இந்த 5-6 மாதம் நம்ம கடந்து வந்தாவே போதும். அது தெரியாமல் இருந்தால் தான் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல, திடீர்னு வீழ்ச்சி ஆகுது, பொருளாதார கஷ்டமாக இருக்குது, உடல் நலத்தில் பாதிப்பாக இருக்குது, குடும்பத்தில் சிக்கலாக இருக்குது, தொழில் வந்து ரொம்ப படு மோசமாக இருக்குது அப்படின்றது தெரியாமல் இருந்தால் தான் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தொல்லையை கொடுத்துருவார், 10ல் இருக்கக்கூடிய கேது பகவான் தொல்லையை கொடுப்பார், 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கஷ்டத்தை கொடுத்துருவார். இதுதான் உங்களுக்கு தெரியுது, இப்போ சொல்லிடுறோம் இல்லையா? 8ஆம் இடம் பாதகம். பாதகம் என்பது கொஞ்சம் கஷ்டம் அதிகமாக இருக்கும். தசா நல்லா இருந்தால் பெருசாக கஷ்டம் இருக்காது, கஷ்டம் மட்டும் இருக்கும், அது விலகி போயிடும். சரி, அதிகமாக கூட தொல்லைகள் இருக்கட்டும், கஷ்டங்கள் இருக்கட்டும், உங்களால் ஒரு 6 மாதம் தாக்கு பிடிக்க முடியும். முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமே இல்லை.
ஒரு 6 மாதம் மட்டும் இருங்க. அதுக்கப்புறம் பெருசாக தொல்லைகளெல்லாம் இருக்காது. குரு பகவான் பயிற்சி பெறுவார். ராகு கேது பயிற்சி முடிஞ்ச உடனே குரு பகவான் பயிற்சி பெறுவார். பயிற்சி பெற்ற உடனே அவர் 5 மாதம் இல்லை 6 மாதம் மட்டும் வக்கரம் பெற்றுவார், இல்லை அதிசாரம் பெற்று முன்னாடி போயிடுவார். அப்படி போனாக்கா ராகு கேது தரக்கூடிய பாதகம் எதுவாக இருந்தாலும் விலகி போயிடும். வாழ்க்கையில் வந்து விருச்சக ராசிக்காரங்க பாருங்கள், ஆரம்ப காலத்திலிருந்து உங்கள் புத்தி தெரிஞ்ச காலத்திலிருந்து ஏதாவது ஒரு குறையும் மன வேதனையும் ஆசைகள் முழுசாக நிறைவேறாத சில பிரச்சனைகளை எப்பவுமே நீங்கள் தாண்டி போய்கிட்டே இருப்பீங்க. எவ்வளவோ பார்த்துட்டீங்க, இதை சந்திக்க மாட்டீங்களா? கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதுக்கும் சில பரிகாரங்கள் இருக்குது. இதுக்கும் சில பரிகாரங்கள் இருக்குது. ராகு பகவான் சரியில்லை. செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை நேரத்தில் வரக்கூடிய 3 4 ராகு காலத்தில் போயிட்டு துர்க்கை அம்மனை வணங்கி வலம் வரணும். பலன்கள் அப்படியே நற்பலன்களாக கிடைக்கும். கேது பகவான் தொழிலில் சில பிரச்சனைகளை கொடுப்பார். அதனால் ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிள்ளையாரை வணங்கி வந்தால் போதும். குரு பகவான் 8இல் மறைவது சில பிரச்சனைகள் வரும். அதற்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குறதும், நீங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடுன்னு ஒரு 5 மாதம் 6 மாதம் தாக்கு பிடிங்களேன். அது கூட தசா சரியில்லாதவங்க தான். தசா நல்லா இருந்தால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை செய்து வந்தாலே போதுமானது. ராகு தருகின்ற கெடுபலன்களாக இருந்தாலும், கேது தருகின்ற கெடுபலன்களாக இருந்தாலும், எந்த கிரகங்கள் கொடுத்தாலும் தசா வலிமையாக இருந்தால் பயம் தேவையில்லை. தசா நல்லா இருக்கா, நீங்கள் செய்ய வேண்டியது பொறுமையாக இருந்து இறை வழிபாடு குலதெய்வ வழிபாடு செய்துக்கிட்டு இருந்தாவே போதும். அந்த மாதமும் கடந்து போகும், உங்களுக்கு நற்பலன்களும் நடக்க ஆரம்பித்து விடும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.